கடந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் மற்றும் nelson கூட்டணியில சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல அனிருத் இசையில ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. இதையடுத்து ஜெயிலர் படத்துடைய ரெண்டாவது பாகத்துடைய அப்டேட் கிடைச்சிருக்கு. 2023 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமா வெளியான ஜெயிலர் படம் 650 கோடி பெற்று வசூல்லையும் சாதனை படைச்சது. அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் வெளிவந்த படங்கள்ல எதுவுமே இந்த அளவுக்கு வசூல்ல நெருங்கல. இதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் நடிப்புல லால் சலாம், வேட்டையன் போன்ற படங்கள் வெளிவந்திருந்தாலும் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமையல. இப்போ rajinikanth Lokesh Kanagaraj இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை அடுத்து ஜெயிலர் ரெண்டாவது பாகத்துல நடிக்க இருக்காரு. இதன் ஸ்கிரிப்ட் வேலையில பிஸியாக இருந்த nelson தற்போது அடுத்த கட்ட வேலைக்கு தயாராகிட்டாரு. அதன்படி இந்த ப்ரோமோ ஷூட்டிங் வேலைகள் எல்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதாவது வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி இந்த ஷூட்டிங் நடக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. அதே போல rajinikanth பிறந்த நாளான டிசம்பர் 12 அன்னைக்கு இந்த வீடியோவை ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்களாம். இது ஒரு அப்டேட் மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷல் அப்டேட்டும் அன்றைய தேதியில வரப்போறதா பேச்சு போயிட்டு இருக்கு. அதுல முக்கியமா கூலி படத்துல இருந்து ஸ்பெஷலான ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கலாம்னு சொல்லப்படுது. மேலும் சூப்பர் ஸ்டார் அடுத்த படங்கள்ல கமிட் ஆகிட்டு இருக்காரு. அதிலும் ஞானவேல், mariselvaraj போன்ற முக்கிய இயக்குநர்கள் லைன் அப்ல இருக்காங்க. என்னதான் தனிப்பட்ட வாழ்க்கையில சங்கடங்களும் உடல்நிலை குறைவும் இருந்தாலும் ரஜினி அவருடைய ரசிகர்களை தொடர்ந்து என்டர்டெயின் பண்றதுக்காக நடிப்பின் பக்கம் அதிக கவனத்தை செலுத்த தொடங்கியிருக்காரு. ஆல்ரெடி ரசிகர்கள் ஜெயிலர் ரெண்டாவது பாகம் உருவாக்க போறாங்கன்னு தெரிஞ்சதுல இருந்தே எப்படா படம் ரெடி ஆகும்னு ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அப்டேட் வெளிவந்ததுல இருந்து இந்த ஆர்வம் இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு.